இறங்கி வரட்டும், அக்கினி இறங்கி வரட்டும், அக்கினி இறங்கி வரட்டும், ஒரு அக்கினி இறங்கி வரட்டும், ஒரு மகிமை இறங்கி வரட்டும், ஒரு வல்லமை இறங்கி வரட்டும், ஒரு வல்லமை இறங்க. எல்லாரும் கவனிங்க, அந்நிய அக்கினி இன்னைக்கு நம்மளை விட்டு வெளியேறணும். கர்த்தருடைய அக்கினி உங்களை நிரப்பணும். நீங்க நல்லா ஜெபிச்சாதாங்க அது நடக்கும். இன்னைக்கு விடுதலையா ஜெபம் பண்ணு எல்லா தம்பி, எல்லா சகோதரிய. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, அந்நிய அக்கினி எங்களை விட்டு நீங்கட்டப்பா, அந்நிய அக்கினி நீங்கட்டப்பா. ஜெபிங்க, ஜெபிங்க. அந்நிய அக்கினி நீங்கட்டப்பா. கர்த்தருடைய அக்கினி எங்களை நிரப்பட்டும், கர்த்தருடைய அக்கினி எங்களை நிரப்பட்டும், கர்த்தருடைய அக்கினி எங்களை நிரப்பட்டும். எல்லாரும் ஜெபிங்க, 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 ஜெபிங்க. எல்லாரும் கையை உயர்த்துங்க, எல்லாரும் கையை உயர்த்துங்க. நான் ஜெபிச்ச பிற்பாடு ஆண்டவர் உங்களை நிரப்ப போகிறார். நான் ஜெபித்த பிற்பாடு தேவன் உங்களை நிரப்ப போகிறார். எல்லாரும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நீங்க ஜெபிக்கணும். இப்போ எல்லாம் கையை உயர்த்தி ஜெபம் பண்ணுங்க. உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா போயிடுங்க, தூரம் போயிடுங்க. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் நில்லுங்க. தேவையில்லாத சிந்தனையோடு இருந்தீங்கன்னா தேவன் உங்களை நிரப்பவே மாட்டார். ஹalleluya. எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, அப்பா, ஒரு நாள் நான் உலகத்துக்கு அடிமைப்பட்டவளாய் அல்லப்பா. உலக காரியங்கள் வரக்கூடாதப்பா. இந்த வேத வசனத்துக்கு, வேத வசனம் இல்லாத, சத்தியம் சொல்லாத, வேதம் சொல்லாத எந்த ஒரு காரியத்தையும் என் வாழ்க்கையில, என் குடும்பத்துல நான் செய்யவே கூடாது ராஜா. ஆண்டவரே, ஒருவேளை நான் செய்திருந்தால் என்னை மன்னிங்கப்பா. உலக காரியம் இருக்கக்கூடாதப்பா எனக்குள்ள, உலக காரியம் இருக்கக்கூடாதப்பா. உலக மனிதர்களை போல நான் வாழக்கூடாதப்பா. நீர் எங்களை சுத்திகரியும் ஐயா. எல்லாரும் ஜெபிங்க. நீர் எங்களை சுத்திகரியும், நீர் எங்களை சுத்திகரியும். ஒரு சுத்தரிப்பின் ஆவி, கர்த்தருடைய அக்கினி, கர்த்தருடைய அக்கினி எல்லாரும் நிரப்புங்க. பெற்றுக்கொள், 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 பெற்றுக்கொள். ஆவியே, பொல்லாத ஆவியே, பொல்லாத ஆவியே, வெளியேறு, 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 வெளியேறு. உலகமே, உலகம் வெளியேறட்டும், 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 உலகம்.
வெளியேறட்டும். பெற்றுக்கொள், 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 பெற்றுக்கொள். வா, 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 வா. எழும்பி வா, எழும்பி வா, எழும்பி வா, மேலே வா, மேலே வா, மேலே வா என்று கர்த்தர் அழைக்கிறார். எழும்பி வா என்று கர்த்தர் அழைக்கிறார். கர்த்தர் எனக்கு ஒரு வார்த்தையை கொடுக்கிறார். நீ எழும்பி வா என்று சொல்லுகிறார். நீ எழும்பி வா, மேலே வா என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ இருக்கக்கூடிய இடத்தை விட்டு மேலே வா, மேலே வா, மேலே வா. உன் தூசியை உதறிவிடு, உன் தூசியை உதறிவிட்டு எழும்ப, உன் தூசியை உதறிவிட்டு எழும்ப, உன் தூசியை உதறிவிட்டு எழும்ப. கர்த்தர் உன்னை பிரகாசிக்க போகிறார். கர்த்தர் உன்னை பிரகாசிக்க போகிறார். கர்த்தர் உன்னை பிரகாசிக்க போகிறார். பொல்லாத ஆவியே, பொல்லாத ஆவியே, பொல்லாத ஆவியே, பொல்லாத ஆவியே, சர்ப்பத்தின் ஆவியே, சர்ப்பத்தின் ஆவியே, சர்ப்பத்தின் ஆவியே, ஓ விஷ பாம்பின் ஆவியே, இப்பொழுதே வெளியேறு. உம்முடைய பிள்ளைகளை விட்டு வெளியேறு, உம்முடைய ஜனங்களை விட்டு வெளியேறு. எல்லா தலையை நசுக்கிக் கொண்டிருக்கிறார். ஆண்டவர் உன் தலையை நசுக்கிக் கொண்டிருக்கிறார். ஆண்டவர் உன் தலையை நசுக்கிக் கொண்டிருக்கிறார். என்னோட தலையை நசுக்கு, தலையை நசுக்கு, தலையை நசுக்கு, தலையை நசுக்கு, தலையை நசுக்கு. உனக்கு ஒரு அதிகாரம், உனக்கு ஒரு அதிகாரம். எல்லார் கையில ஒரு அதிகாரம், எல்லார் கையில ஒரு அதிகாரம், உன் கையில ஒரு அதிகாரம், உன் கையில ஒரு அதிகாரம். கொடுத்திருக்கிறார். உன்னை கட்டி வைத்திருக்கிற அந்த சத்துரு, உன் ஆசீர்வாதத்தை கட்டி வைத்திருக்கிற அந்த சத்துரு தலையை நசுக்கு, நசுக்கி ஜெபி. வைராக்கியத்தோடு ஜெபி, வைராக்கியத்தோடு ஜெபி, நசுக்கி ஜெபி, நசுக்கி ஜெபி. அந்நிய அக்கினியை நசுக்கி ஜெபி, அந்நிய அக்கினியை நசுக்கி ஜெபி, நசுக்கி ஜெபி. தலையை நசுக்கு, தலையை நசுக்கு, தலையை நசுக்கு, தலையை நசுக்கு.
இருக்கிறது. அந்நிய அக்கினியை உனக்குள்ளே விதைத்து அந்த காரியங்களை செய்து கொண்ட சத்துருவின் தலையை நிறைய பேர் நசுக்கி இருக்கிறீங்க. நான் பார்க்கிறேன். நிறைய பேர் அந்த சர்ப்பத்தை பார்க்கிறேன். அது வாயில ரத்தத்தோடு கிடக்கிறது. அது வாய் ரத்தத்தோடு கிடக்கிறது. இந்த சர்ப்பத்தின் வாய் ரத்தத்தோடு கிடக்கிறது. இந்த சர்ப்பத்தின் கிரியை ரத்தத்தோடு கிடக்கிறது. ஓ ஹல்லேலூயா. இன்னைக்கு உனக்கு ஜெயம் உண்டு. இன்னைக்கு உனக்கு ஜெயம் உண்டு. ஹல்லேலூயா. ஷபபபபப. ஓ.